அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி, அதாவது 1/9/2024 ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. சூரிய பகவானுடைய முழு அனுகிரகம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை. எந்த ராசிக்காரங்க சூரிய பகவான் நமஸ்காரம் செய்யலனாலும் பரவாயில்ல, சிம்ம ராசிக்காரங்களை நீங்கள் இவர் இந்த நாளில் வழிபாடு செஞ்சுதான் ஆகணுங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, சண்டே மட்டும்தான் நாங்கள் வந்து ஃப்ரீயாக இருப்போம், காலையில் ஏஞ்சி அவர் உதிக்கிறப்போ நாங்கள் எப்படி வழிபாடு செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா அது மட்டும்தாங்க உங்களுக்கு பெரிய விஷயமே. இப்போது அதிகாலையில் நீங்கள் எழுந்துச்சின்னா உனக்கு 1 கோடி ரூபாய் கையில் கொடுக்குறாம்பா அப்படின்னு சொன்னாக்க எந்த அளவுக்கு நம்ம துடிப்பாக ஏஞ்சிப்போமோ அதே மாதிரி தாங்க உங்களுக்கு கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஈடு இணையற்ற ஒரு வரப்பிரசாதம்னாக்க நீங்கள் வந்து சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுறது தான். ஓகேங்களா? அதிகாலையில் எழ முடியலையா விட்டுருங்க, பரவாயில்ல. மாலை நேரத்துலையாவது, ஆனால் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக குளிச்சிருந்தாங்க நீங்கள் வந்து அவர் வழிபாடு செய்யணும். மாலை நேரத்தில் சூரிய பகவானுடைய மறைவு நேரத்துலையும் நீங்கள் அவரை பார்த்து வழிபாடு செய்யலாம். ஓகேங்களா? இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, அனுதினமும் உங்களால் முடிஞ்ச நாட்கள் எல்லாமே இவரை வழிபாடு செய்கிறது எப்பவுமே உங்களுக்கு பலம் தான் நான் சொல்லுவேன். நம்ம வீடியோ பற்றி தொடர்ந்து பார்க்கக்கூடிய அன்பு சொந்தங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு சூரிய பகவானுடைய நமஸ்காரம் உங்களுக்கு ஈடு இணையில்லாத ஒரு விஷயம்னு. ஸோ அதிகாலை எழுறீங்க, சூரிய பகவான் உதயத்தப்போ ஒரு சொம்பு நிறைய நீர் எடுத்துக்கிட்டு சூரிய பகவானுக்கு அந்த நீரை படைச்சி உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்கா தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யலாம். எப்படி நம்ம வீட்டில் வந்து தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்வோமோ அதே மாதிரி அவருக்கும் நீங்கள் செய்யலாம். கையெடுத்து கும்பிடுங்க, தலைக்கு மேலே இரு கரம் கூப்பி, சூரிய பகவானே நீங்கள் தான் எனக்கு அதிபதி, நவகிரகங்களுடைய முதல்வன் உங்களை சொல்கிறாங்க. ஆனால் உங்களை வந்து ராசிக்கு அதிபதியாக வச்சுருந்தும் என்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் இல்லாமல் நிறைய இருண்ட பக்கங்கள் இருக்குது. நிறைய பேர் என்னுடைய அந்த இருண்ட பக்கத்தை பயன்படுத்திக்கிட்டு அவங்க சாதனையாளர்களாக மாறுறாங்க, என்ன தோல்வியில் தள்ளுறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய கஷ்டம் பட்டிருக்கோம். எல்லாரும் படுறது தானே பாப்பா, என்ன புதுசாக நீ சொல்கிற, டெய்லி ஏதாவது ஒன்று சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காது அப்படின்னு இப்போ யோசிப்பீங்க இல்லையா? அப்படி இல்லைங்க, உங்களுடைய கஷ்டங்கள் வந்துட்டு தொடருது, நான் இல்லைன்னா சொல்லலை. காரணம், அந்த கஷ்டம் வந்தாலும் அதுலேருந்து வெளியே வர்றீங்க, அதற்கு ஒரு உந்துதல், ஒரு பாயிண்ட் இருக்கும். கடைசி நேரத்துலையாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்களை தற்காத்துக்க முடியுது அப்படின்னாக்கா அது இவரால் மட்டும்தான். நம்ம எப்படி வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவை பார்க்குறோமோ அதே மாதிரி தாங்க உங்களுடைய கடவுளை நீங்கள் கண் கூட பார்க்குறீங்க. உங்களுடைய கடவுளை வந்துட்டு நாங்களும் பார்க்குறோம். எங்கள் எல்லாருக்குமே, ஏன் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன உயிருக்கு கூட இவர் வந்துட்டு ரொம்ப அவசியமானவர். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது தினம் தினம் வந்து நீங்கள் அவரை வழிபாடு செஞ்சு தான் ஆகணும். அப்படி முடியலன்ற பட்சத்தில் அந்த ஞாயிற்றுக்கிழமையாவது வழிபாடு செய்யுங்கிறத நான் ரிக்வஸ்ட்டாக வைக்கிறேன். அதுவும் முடியல அப்படின்னாக்க மாலை நேரத்தில் சூரிய பகவானுடைய மறைவு நேரத்தையாவது பயன்படுத்தி அவர்கிட்ட ஒரு சும்மா நீங்கள் சரி எதுவுமே பண்ண முடியலையா கையெடுத்து கும்பிடுங்க போதும். இதுதான் அவர் எதிர்பார்க்குறாரு. என்ன நீ வந்துட்டு மனசில் நினைக்கிறியா, என்னையும் வந்துட்டு வழிபாடு செய்யறியா, இதை மட்டும்தாங்க சிம்மராசிக்கிட்ட சூரிய பகவான் எதிர்பார்க்குறாரு இல்லை. இது ஒரு புறம் இருக்கா. இந்த நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது அதை ஃபஸ்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய தருணத்தில் ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி அவருடைய நாமத்தை 3 முறை சொல்லுங்கள். முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க. உங்களுடைய மிகப்பெரிய வேண்டுதலையும் அந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்காக உங்களுடைய பெயரை சொல்லி உங்களுடைய ஊரை சொல்லி உங்களுடைய வேண்டுதலுக்காக நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம். நிச்சயமாங்க உங்களுக்கு நாங்கள் துணையாக நிற்கிறோம். அது ஒரு புறம் இருக்கட்டும். ஞாயிற்றுக்கிழமை சிம்ம ராசிக்கு நண்பர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே சாதகமாக முடியுங்க. ஆனால் அந்த இடத்துல ஒரு விஷயத்தை வந்து நம்ம கவனிக்கணுங்க. என்னன்னு பார்த்தோம்னா, சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு தான் பழக்கம். ஆனால் இந்த நேரத்தில் ஏதோ ஒரு உதவியை வந்துட்டு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அது இந்த நாளில் நண்பர்களிடம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து அக்கம் பக்கம் இருப்பவங்க கிட்ட ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் நீங்கும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வளர்ச்சிக்கு சொந்த பந்தங்கள் மட்டும் இல்லை, கூட பிறந்தவங்க மட்டும் இல்லை, அக்கம் பக்கத்தாருமே இவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து வயிற்றுச்சல் படுறவங்களா தான் இருப்பாங்க. எப்படியாச்சும் உங்களை வந்து கஷ்டப்படுத்தணுங்கிறதுல உறுதியாக தான் இருக்காங்க. இப்போவும் அப்படி தான் இருக்காங்க. இருந்தாலும் இந்த நாளில் அந்த மனக்கசப்பு நீங்கிறதுக்கு நீங்களே ஒரு வாய்ப்பை கொடுப்பீங்க. அடுத்ததாக உடன்பிறப்புகள் வழியில், இளைய சகோதரர்கள் வழியில் அனுகூலமான பலன் உண்டு. அடுத்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. வெளி உணவுகளை தவிர்த்திடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளியூர் பயணமும் இந்த நாளில் வேண்டாம். அடுத்த அரசாங்க காரியங்கள் எல்லாமே அனுகூலமான முடிவை கொடுக்கும். வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், சிம்ம ராசிக்காரங்களே உங்கள் வாழ்க்கை துணை ஏதாவது பேசுகிறாங்க, ஏதாவது நச்சரிக்கிறாங்க, இல்லை ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, உங்களுக்கு உடன்பாடு இல்லைனாலையும் பரவாயில்ல, அனுசரித்து நீங்கள் செல்வது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் வந்துட்டு ஊ சொல்லுங்கள், முடியலையா அமைதியாக இருந்துடுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் உடனே சிம்ம ராசிக்காரங்க போச்சா இன்றைக்கி வியாபாரம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. சுமார் அப்படின்னா இப்போ ஒரு 1000 ரூபாய் லாபம் வருது அப்படின்னாக்கா ஒரு 800 ரூபாய் லாபம் வரும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தான் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நான் யாரை வழிபாடு செய்ய சொன்னேன், சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கைக்கு வளம் உண்டாகும்னு சொன்னேன் இல்லையா? அவர்களுடன் சேர்த்து அம்பிகை வழிபாடு உங்கள் மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. இருக்கக்கூடிய சந்தோஷத்தை இன்னும் அதிகரித்து கொடுப்பாங்க. வழிபாடு செய்யுங்க. மற்றும் வியாபார பணிகளில் முதலீடுகள் அதிகமாகுங்க. உணவு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் தோன்றி மறையுங்க. சின்னதாக கண் உறுத்தல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், பெருசாக வந்துட்டு அது உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. இருந்தாலும் ஒரு சிலர் ரொம்ப உறுத்தலாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா டாக்டர்கிட்ட போகிறது ரொம்ப நல்லது. மனசளவில் புதுவிதமான சிந்தனையும் கற்பனையும் மேம்படுங்க.
சிம்ம ராசியை விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கனவுல கோட்டை கட்டிடுவீங்க. அதை பண்ணணும் இதை பண்ணணும் எல்லாமே நல்லதாக இருக்குங்க. சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது செய்யணுன்ற அளவுக்கு ஒரு அற்புதமான உள்ளம் படைச்சவங்க இவங்க. சிம்ம ராசியை மட்டும் ஆட்சியாளர்களாக விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய மனசுக்கு அவங்களுடைய வீட்டுக்கு எந்த மாதிரி வந்துட்டு நல்லது கெட்டது செய்வாங்களோ அதே மாதிரி தான் இவங்க ஆட்சி செய்யக்கூடிய இடமும் அப்படி தான் இருக்கும். இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சிம்ம ராசி இருந்தவங்க ஒரு ஆஃபீஸ்க்கு தலைமையாக வைக்கிறான்னு வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுப்பாங்க. யாருமே தனக்கு இது தேவை, தனக்கு இந்த சலுகை தேவை அப்படின்னு நிற்கவே மாட்டாங்க. ஒரு லீவ் கேட்குறீங்கன்னா கூட காரணமே கேட்க மாட்டாங்க. சும்மா அப்படி இல்லைங்க வீட்டில் அப்படின்னு ஆரம்பிச்சிங்கன்னா போதும், பரவாயில்ல எடுத்துகிட்டு போங்க, ஓகே கிளம்புங்க, பார்த்துக்கோங்க, பத்திரம், இப்படி தான் அவங்களுடைய வார்த்தைகள் இருக்கும். உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அடுத்துதான் அந்நிய தேச பயணங்களின் மீது ரொம்ப நாளாக வெளியில் போகலாம் போகலான்னு யோசிச்சுட்ருக்கீங்களா, அந்த விஷயம் சாதகமான சூழ்நிலை உண்டாக்கும். சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு மாற்றமான தொழில் சார்ந்த விஷயங்களில் ஈர்ப்பு உண்டாகும். தொழிலை மாற்றி பார்க்கலாமா, வேலையை மாற்றி பார்க்கலாமா இப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு லாபம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்க போகுது, பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததான் குடும்பத்தை ஆட்சி செய்யக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். என்னதான் வாழ்க்கை துணை வந்துட்டு உங்களுக்கு அப்படி இப்படி இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. பிள்ளைகளால் சந்தோஷம் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். அது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு விஷயம் உங்கள் மனசுக்கு நெருக்கமான ஒரு விஷயம் நடக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளும் வேலை இடத்துல கிடைக்க போகுது. அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒருத்தரை இந்த நாளில் சந்திக்க போகிறீங்க, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்த்தோம்னாக்கா மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் வெண் மஞ்சள் நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இவங்க 3 பேரும் சேர்ந்ததானே சிம்மராசி. அதில் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செய்யக்கூடிய தொழிலில் முதலீடுகளை அதிகரிப்பீங்க. வாழ்க்கை துணையால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். அமைதியை காக்க வேண்டிய நாளாகவும் இந்த நாள் இருக்குது. எதிர்பாராத சில செலவுகள் தோன்றதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கையிருப்பை கொஞ்சம் பார்த்து கவனமாக செலவு பண்ணுங்கள். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் நீங்கும். உங்களுடைய புதிய திட்டங்கள் புதுசாக ஏதோ முயற்சி பண்ணுற அப்படின்னாக்க இந்த நாளில் கொஞ்சம் வேண்டாம், ஒத்தி போடலாம். அடுத்த பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்குது. செலவு வழியே நீங்கள் நினச்ச மாதிரி சாதிப்பீங்க. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. மேலும் சொல்லணும்னா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரே வரியில் சொல்லணும்னாக்க பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கற்பனைகள் எல்லாமே நனவாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய காரியங்களில் அனுகூலமான பலன் உண்டு.
மேலும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த நாளை தள்ளி போடுங்க. மற்றபடி இந்த நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே விலகும். உங்களுடைய புதிய செயல்பாடுகள் வெற்றியை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது வெற்றி நிறைந்த நாளாக, லாபம் நிறைந்த நாளாக சிம்ம ராசிக்கு அமைந்திருக்கு. பயன்படுத்திக்கோங்க. இன்னும் சிறப்பாக இருக்க அதிகாலையில் எழுந்து சூரிய பகவானுடைய நமஸ்காரமும் அம்பிகையுடைய வழிபாடும் உங்களுக்கு பல விதங்களில் நன்மைகளை கொடுக்கும். சூரிய பகவானுக்கு படைக்கூடிய அந்த நீர் அப்படிங்கிறது அவர் படைச்சு முடிச்சுட்டு கீழே வந்து பார்த்தாக்கா 3 முறை தண்ணியை வந்து நீங்கள் விடணும். விட்டு முடிச்சுட்டு அந்த நீரை எடுத்துகிட்டு வந்து வீடு முழுக்க தெளித்து விடுங்க. வீட்டில் கூடிய ஆட்கள் மீது தெளிங்க. அதே அந்த மீதி இருக்கக்கூடிய நீரை வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வச்சுருங்க. அது இருக்கட்டும். அடுத்த வழிபாட்டுக்கு நீங்கள் எடுக்கும் பொழுது அந்த நீரை துளசி செடிக்கு ஊற்றிட்டு மறுபடியும் புது நீரை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். தொடர்ந்து இது செஞ்சுக்கிட்டே வாங்களேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை இருக்கட்டும், பணப்பிரச்சனை இருக்கட்டும், வேறு ஏதாவது தடைகள் தாமதங்கள் இருக்கட்டும், வேறு ஏதாவது சிக்கலில் நீங்கள் மாட்டியிருந்தாலும், உங்களுக்கு எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் எல்லாமே இப்படிங்கிற ஒரு பாயிண்டில் காணாமல் போவாங்க. அது காரணமே தெரியாது உங்களுக்கு. எப்படி சூரிய பகவானுடைய 1000 கைகள் மறைச்சாலையும் ஆதவன் மறையலைங்கிற மாதிரி உங்களை எத்தனை பேர் என்னென்ன செய்ய நினச்சாலும் சரிங்க, அது எல்லாமே அவங்களுக்கே திரும்பிடும். தொடர்ந்து கடவுள் மேலே மட்டும் நம்பிக்கை வச்சுக்கோங்க. கடவுளும் நீங்கள் மட்டும்தான் உங்களுக்கு, புரியுதுங்களா? வேறு எந்த உறவும் உங்களுக்கு உண்மை கிடையாது. சில சமயம் உண்மையாக இருக்கிற மாதிரி தான் தோணும், யாரும் உங்களுக்கு துணை வர மாட்டாங்க. பட் இருந்தாலும் கடவுள் கொடுத்த அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து தான் ஆகணும். நல்லவங்களையும் கெட்டவங்களையும் சமாளித்து தான் ஆகணும். அதற்கு தான் ஒவ்வொரு நாளும் நான் சிம்ம ராசிக்கு துணையாக ஒரு சில விஷயங்களை பேசிக்கிட்டே வரோம். நம்மளோட வீடியோ பதிவு பிடிச்சிருந்தாக்க வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கும் சரி என்னைக்கும் சரி உங்களுக்கு எல்லா நாளுமே நல்ல நாளாகவே அமைன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்காக வேண்டிக்கிறேங்க. ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் பொது பலன்கள், தனிப்பட்ட ஜனஜாதத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். 75% நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். மீதி இருக்கக்கூடிய 25% உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். நல்லது. வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.